அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்குள்ள பொருட்கள் என்னென்னங்கன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பழைய வெத்தலை பெட்டி. இதுக்குள்ளே வெத்தலை வச்சுக்குவாங்க. அப்போ என்னென்னா காத்தோட்டமாக இருக்கும். ஸோ வெத்தலை வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அதில். அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தினால செய்யப்பட்ட தேங்காய். இது பார்த்திங்கன்னா பிரான்ஸில் தேங்காய். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் உருட்டி விளாடுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் ஏதாவது சொம்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதில் கலசம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கலசம் வைக்கலாம். இது வந்து சும்மா சாதாரண இதில் வச்சுருக்கா, சொம்பில் வைக்கலாம். ஸோ அதுக்கு இது யூஸ் ஆகும் தேங்காய். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்கு வெட்டி, பழைய பாக்கு வெட்டி. இது பெருங்காயம் வெட்டுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சோமாசா சுடுற கரண்டி. ஸோ இது நல்ல கண்டிஷனில் இருக்குது சோமாசா கரண்டி. அடுத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து பிரான்ஸு, உள்ளுக்குள்ளே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு குட்டி குட்டி இந்த மாதிரி ஆறு கப்பு வரும், சின்ன சின்ன கப்ஸு வரும் இதுக்கு. இது பார்த்திங்கன்னா மினியேச்சரில் உள்ளது, கொலுவுக்கு யூஸ் பண்ணுறது. பிரான்ஸு கிண்ணம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய அபிஷேக தட்டு. இந்த மாதிரி மூணு கால் இருக்கும். ஸோ இதில் பிள்ளையார் அந்த மாதிரி ஏதாவது நம்ம விக்கிரகங்களை இதில் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணக்கூடிய அபிஷேக தட்டு. இது முறி வெண்கலத்தினால ஆனது, பியூர் முறி இது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மினியேச்சர்லேயே வெண்ணெய் தட்டி, கொலுவுக்கு யூஸ் ஆகக்கூடிய மினியேச்சர் வெண்ணெய் சட்டி. ஒரு சின்ன ஸ்பூன், ரொம்ப மினி ஸ்பூன் பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் உள்ள சங்கு ஸ்டாண்டு, பியூர் பிரான்ஸ். இது பார்த்திங்கன்னா மினியேச்சர்.
முறி கரண்டி, இந்த வதக்க கொள்ள பயன்படுத்தக்கூடிய முறி கரண்டி. வெண்கலத்தினால் செய்யப்பட்ட ஒத்த தீபம். இது பாருங்கள், ஒத்த தீபத்திலே ரொம்ப பழைய மாடல், நல்லா குழிவாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெண்கல டம்ளர் காஃபி குடிக்கிறதுக்கு. வெண்கல குழிக்கரண்டி. நம்முடைய முறி வட்டி, ஒன்றரை கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கக்கூடிய முறி வட்டி. அது மாதிரி நெய் வச்சுக்கக்கூடிய நெய் ஜாடி பாருங்கள், சின்னது, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பிரான்ஸ்லேயே நம்ம வந்து சாப்பாடு வடிக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, சாப்பாடு குண்டு, அதிலே பாருங்கள் இது பிரான்ஸு. முறி பஞ்சபாத்திரம், பஞ்சபாத்திரத்துலேயே மினி. இது பார்த்திங்கன்னா முறி. இது பால் கோவலை சின்னது, அதிலே பால் கோவலை பெருசு. குட்டி லோட்டா பாருங்கள், சின்ன லோட்டா. அதே மாதிரி வெண்கல படி பாருங்கள், எந்த அளவுக்கு டிசைன் இருக்குது பாருங்கள். அதில் வெண்கல படி, பியூர் வெண்கலம் அது. அதுலேயே கொஞ்சம் பெரிய படி. ஸோ அந்த படிக்குள்ளே நம்ம இந்த படியை போட்டுக்கலாம். அதே மாதிரி கப்பு, அதுலேயே நகாசூர் போட்டிருக்கு, நல்லாயிருக்கு. குட்டி சுண்ணாம்பு டப்பா பாருங்கள், ரொம்ப பழைய சுண்ணாம்பு டப்பா. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு டேமேஜ் இருக்குது, குட்டி டேமேஜ் இருக்குது. கலெக்ஷன் பீஸுக்கு வைக்கிறவங்க வாங்கிக்கலாம். சின்ன ஜாடி.
மினியேச்சர் bronze லோட்டா, பெருசில் சின்ன மினியேச்சர். நீங்கள் பாருங்கள், ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கும். இவ்வளோ தான் இருக்குது சைஸு. என் கையில் வச்சா கை அடக்கத்துக்கு வருது. முறி கப்பு. ஸோ இது சந்தனம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. வெண்கலத்தில் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா முறியில் இருக்கும். அதேமாதிரி தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே வெண்கல சொம்பு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் வெண்கல சட்டி. ஒரு ஒரு லிட்டரு தண்ணி பிடிக்கக்கூடிய வெண்கல சட்டி. ஒரு ஒன்றரை லிட்டரு தண்ணி பிடிக்கக்கூடிய பருப்பு உருளி. நல்லா ரெண்டு கிலோ வெயிட் இருக்குது. இது கேரளா வாஸ்து விளக்கு. பாருங்கள், ஆமை இருக்கும் கீழே, மேலே இது மாதிரி இருக்கும். கேரளா வாஸ்து விளக்கு இது. இது ஒத்த விளக்கு தான் ஏற்றணும் நம்ம. நெய் ஜாடி பாருங்கள், கீழே இது மாதிரி பாதம் வச்சு ரொம்ப ரேரு. ஆயில் பாட்டிலே வந்து பெருசு இது. நல்லா வெயிட்டு பார்த்திங்கன்னா முக்கால் கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த ஆயில் பாட்டு. இந்த ஆயில் பாட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எதுக்கு ஊற்றி வச்சுருக்காங்கன்னா, இதில் பார்த்திங்கன்னா பச்சை பிடிக்காது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆடுது பாருங்கள். இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கீழே வந்து தட்டையான வடிவத்தில் இருக்கிறனால அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே பிரான்ஸில் செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாம் பாலிஷ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பூந்தொட்டி பாருங்கள், ஒரு ஆறு பூந்தொட்டி இருக்குது பித்தளையில் உள்ளது. ஆறுமே பார்த்திங்கன்னா நம்ம இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது ஆறு தொட்டி.
ரொம்ப பழைய ஆன்டிக்கு. இதில் அடுப்பில் வச்சு சமைக்கிறதுனால நம்ம சமைக்கலாம். இல்லை பிளான்டேஷன் பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம். எல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியான ப்ரைஸ்க்கே கிடைக்கும். அதே மாதிரி பழைய பால் வாளி, நம்ம சுகர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, மற்ற ஏதாவது சாலிட் பொருள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வயல்வெளிக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த சாப்பாடு வாளி பாருங்கள். எல்லாம் ஸ்டோரேஜ் பர்பஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பக்காவாக டின் இருக்குது பாருங்கள். ஸோ செம்படம் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்காத பட்சத்தில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியான விலையில் கிடைக்கும். ஸோ ஸ்டோரேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ஈயத்தோடு இருக்கிறதுனால. அதே மாதிரி இட்லி பானை இந்த மாடல். வெண்கல சொம்பு பாருங்கள், குட்டி சொம்பு. ஸோ இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த பொருட்கள் உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இன்றைக்கி தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.